ஹலோ மக்களே, welcome to Madurai Sakthi vlogs. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா Palani யில் இருக்கோம். இப்போ Palani யில் தண்டபாணி விடுதியில் இருக்கோம். இங்கே ரூம்லாம் புக் பண்ணியாச்சு. நேற்றே வந்து சாமியும் பார்த்தாச்சு. இங்கே ரூம் புக் பண்ணுறதுக்கு வந்து அமௌண்ட் 450 ரூபா. ஆனால் 750 சார்ஜஸ் பண்ணுவாங்க. ரிட்டன் போகும்போது உங்களுக்கு 300 ரூபா கொடுத்துருவாங்க. ஆன்லைன் புக்கிங் கிடையாது, நேரில் வந்து தான் புக் பண்ணணும் இங்கே. இப்போ நம்ம நெக்ஸ்ட் எங்கே போக போகிறோம்னா AliyarDam போக போகிறோம். அப்படியே டைம் இருந்தால் பக்கத்தில் அப்படியே திருமூர்த்தி ஃபால்ஸும் போகலான்னு ஒரு பிளானில் இருக்கோம். ஸோ நீங்களும் வீடியோவை சேர்ந்து என்ஜாய் பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாமா? இந்த காற்றால சுற்றுறதை பார்த்துருப்பீங்க. இது வந்து நான் சின்ன பிள்ளையில என்ன நினைப்பேன்னா, அதோட ரெக்கை வந்து லாரியில கொண்டு போவாங்க. நான் என்ன நினைப்பேன்னா அது ஃப்ளைட்டோட ரெக்கைன்னு நினைப்பேன். நீங்களும் அப்படி நினைச்சிருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு இந்த மாதிரி லாங் டிராவல் எங்கேயாவது பைபாஸ்ல போகும்போது இதை பார்த்தாலே எனக்கு அந்த ஞாபகம் தான் வரும்.
10 minutes later.
இப்போ நம்ம Udumalaipettai யில் ரொம்பவே ஃபேமஸான மாரியம்மன் கோயிலில் தான் இருக்கோம். இங்கே கண்டிப்பாக நீங்கள் Udumalaipettai சைடு வந்தீங்கன்னா அந்த சாமியை பார்த்துட்டு போங்க. உண்மையாக சூப்பராக இருக்குது கோயிலும் சரி. இங்கே அந்த மரம் பார்த்தீங்கன்னா உள்ளே வரும்போதே நம்மளுக்கு அப்படியே ஒரு புத்துணர்ச்சி மாதிரி இருக்குது. அந்த காற்று, அந்த சவுண்ட் எல்லாமே. கண்டிப்பாக நீங்களும் இந்த சைடு வந்தீங்கன்னா சாமியை பார்த்துட்டு போங்க. ஹலோ மக்களே, ஃபைனலாக நம்ம வந்து AliyarDam ரீச் பண்ணிட்டோம். ஸோ AliyarDam அங்கே நம்ம வரும்போது ரோட்டில் பார்த்துட்டு வந்தாச்சு. இங்கே வந்து நம்ம பார்க்லேருந்து தான் நம்ம மேலே டேமில் போய் பார்க்க முடியும்னு சொன்னாங்க. அதனால் பார்க் வந்துட்டோம், சில்ட்ரன்ஸ் பார்க் இங்கே. இதுக்கு வந்து டிக்கெட் வந்து 2 பேருக்கு 30 ரூபா டிக்கெட் வாங்கியாச்சு. வாங்க அப்படியே சுற்றி பார்க்கலாம்.
பார்க்குள்ளே என்ட்ரு ஆகிட்டு லெஃப்ட் சைடு வந்தீங்கன்னா, ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விளையாட்டு, அதாவது ராட்டினம்லாம் நிறையா இருக்கும். அங்கே தான் ஸ்டெப்ஸ் இருக்குது மேலே போய் பார்க்குறதுக்கு. அந்த சைடு எங்கேயுமே ஸ்டெப்ஸ் கிடையாது. அதனால் நீங்கள் உள்ளே வந்துட்டு டேரெக்டாக இங்கே ஸ்டெப்ஸ் வந்துருங்க. இந்த ஸ்டெப்ஸில் ஏறி நம்ம அந்த சைடு போய் நம்ம வியூ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபைனலாக நம்ம மேலே ஏறி வந்துட்டோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் Valparai மலை. கீழே இருந்து பார்க்குறத விட மேலே ஏறி வந்ததுக்கப்புறம் பார்க்குறதுக்கு உண்மையாகவே சொல்கிறேன் செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் வந்து பாருங்கள். நான் பேசுகிறது கூட உங்களுக்கு கேட்குதான்னு தெரியல, ஏன்னா காற்று இங்கே ரொம்ப இருக்குது. இங்கிட்டு அதாவது இங்கிட்டு தண்ணியும் பின்னாடி மலையும் இப்படி இந்த மாதிரி ஒரு வியூ பார்க்குறதுக்கு உண்மையாகவே சொல்கிறேன் சூப்பராக இருக்குது. நீங்களும் பாருங்கவே. மழை பெய்யறதுக்கும் இந்த கிளைமேட்டுக்கும் இந்த மாங்காய் சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்குது. இப்போ இங்கே என்னென்னா கார் பார்க்கிங் நம்ம பண்ணியிருந்தோம். வந்து டோக்கன் கொடுக்குறாங்க. ஆனால் என்ன கேட்குறாங்கன்னா, அமௌண்ட் வாங்கினதுக்கப்புறம் டோக்கன் கொடுக்கணுமா, ஏன் நாங்களே வச்சுக்கிறோம், டோக்கன் உங்களுக்கு வேணுமான்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக டோக்கன் வாங்கிக்கோங்க. ஏன்னா டோக்கன் இல்லைன்னா ஃபைன் போடுன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி யாரும் விட்டுறாதீங்க, டோக்கன் கண்டிப்பாக கையில் வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம மங்கி ஃபால்ஸ் போகலான்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருந்தோம். நம்மளும் சொல்லி செக் போஸ்ட்லாம் போயிட்டோம். அங்கே போனதுக்கப்புறம் தான் சொல்கிறாங்க மங்கி ஃபால்ஸில் வந்து தண்ணி நிறையா வருது, அதனால் க்ளோஸ் பண்ணியிருக்கோம், டெம்பரவரியாக க்ளோஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் மங்கி ஃபால்ஸு அலோடு இல்லைன்ட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்டு பிளான் பண்ண மாதிரியே திருமூர்த்தி மலை போகிறோம். சரி அங்கே போயிட்டு நான் ThirumoorthiFalls அங்கேயும் அலோடா என்னன்னு தெரியல. ஏன்னா என்ன சொல்கிறாங்கன்னா இங்கே தண்ணி வந்தால் அங்கேயும் தண்ணி நிறையா தான் வரும்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் எதுக்கும் அங்கே போயிட்டு அலோடு இருந்தால் நான் ஃபால்ஸ் காட்டுறேன், இல்லைன்னா திருமூர்த்தி டேம் மட்டும் நம்ம பார்த்துட்டு வரலாம். ஓகேங்களா?
1 hour later.
Hello மக்களே, ஃபைனலாக நம்ம ThirumoorthiFalls ரீச் பண்ணிட்டோம். கார் பார்க்கிங்க்கு வந்து 50 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம போயிட்டு உள்ளே போயிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே வந்து எப்படின்னா எல்லா கடையிலையும் நம்ம சின்ன பிள்ளையில சாப்பிட்ட அந்த இலந்த பழம் பாக்கெட்டில் விற்பாங்களே, அது இங்கே எல்லா கடையிலையுமே இருக்குது. ஸோ அது ஒரு பாக்கெட் வந்து 5 ரூபா தானா. சாப்பிட்டு பார்ப்போம். 90s நம்ம சாப்பிட்ட இலந்த பழம் மிட்டாய் அப்படியே டேஸ்ட், அதே டேஸ்ட் இருக்குது, சூப்பராக இருக்குது. நீங்களும் அந்த 90sல சாப்பிட்ட இலந்த பழம் சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா வந்து சாப்பிட்டு பாருங்க. ஏன்னா டேஸ்ட்டு மற்ற இடத்துல எப்படின்னு தெரியல, இங்கே இன்னும் அதே டேஸ்ட்லேயே கொடுக்குறாங்க.
எடுத்துட்டோம். டிக்கெட் வந்து ஒரு ஆளுக்கு 5 ரூபா. பிளேசஸ்லாம் பார்க்க சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த சைடு வந்தீங்கன்னா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை. பிளேசஸ்லாம் பார்க்க சூப்பராக இருக்குது. நம்ம கொஞ்சம் தூரம் உள்ளே நடந்து போய்கிட்டு இருக்கோம். அதாவது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபாரஸ்ட் ஏரியானால நம்ம ஈஸியாக ஃபாரஸ்ட்குள்ளே போகிற மாதிரிலாம் பிளேசஸ் இருக்குது. ஸோ மேக்ஸிமம் வந்தால் குளிச்சுட்டு தயவு செஞ்சு சாமி கும்பிட்டுட்டு போங்க. யாரும் ஃபாரஸ்ட்குள்ளே போகாதீங்க. உள்ள அனிமல்ஸ்லாம் நிறையா இருக்குன்னு வேறு சொல்கிறாங்க. உள்ளே போகிறது சேஃப் கிடையாது. ஸோ அதனால் குளிச்சுட்டு நீங்கள் சாமியை கும்பிட்டுட்டு மட்டும் போகிறதுக்கு பாருங்கள். மேலே கீழேருந்து மேலே போகிறப்ப சேஃப்டியே இல்லை ரோடு. அதாவது சைடில் நம்மளுக்கு ஏதாவது சேஃப்டிக்கு ஒரு கம்பி கூட இல்லை, அங்கங்கே கொடுத்துருக்காங்க, மற்றபடி எங்கேயுமே இல்லை. அப்படியே வேணால் பாருங்கள், லைட்டாக குழந்தைங்களாம் லைட்டாக ஸ்லிப் ஆச்சுனாலும் கீழே பாறையில் போய் தண்ணியில் விழுந்துருவாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது பாருங்க. நல்லா ஃபால்ஸ் ரீச் பண்ணிட்டோம். எல்லாம் கொஞ்சம் ரொம்பவே வழுக்குது. குழந்தைகளெல்லாம் கொஞ்சம் சேஃபாக கூப்பிட்டுவாங்க. குழந்தைங்களாம் அங்கங்கே ஓடி ஓடி விளையாடுறாங்க சேஃப் இல்லாமல். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து சேஃபாக கூப்பிட்டு வந்து கூப்பிட்டு போங்க. பாறையெல்லாம் ரொம்பவே வழுக்குது. தண்ணி அதே மாதிரி ஃபோர்ஸாக தான் இருக்குது ரொம்ப. கொஞ்சம் பார்த்து வந்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க. மக்களே பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.